ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்றைக்கி பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, உன் கண்ணீர் துளிகள் என் பாதத்தை நனைத்தது. இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ, கண்ணீர் விட்டு பாபாவோட பாதத்தை சரணடைந்து எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த பதிவில் நம்ம அப்படியே பேசிக்கிட்டே நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சீரடிக்கு வராதவங்க துணி காமிங்க, அப்புறம் வந்து லெண்டி தோட்டம் காமிங்க, குருஸ்தான் காமிங்க, வேப்பமரம் காமிங்க, இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இப்போ இந்த இடம் எல்லாமே நம்ம வந்து வீடியோ எடுப்பதற்கு வந்து அனுமதி கிடையாது. நம்ம வெளியே இருந்தே வீடியோ எடுக்கலாம். வெளியே இருந்தே நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இங்கே இருக்க பாருங்களேன், இதான் வந்து புகை கூண்டு. துணியிலேருந்து வர புகை இது வழியாக தான் வெளியேறும். அப்போ இதுலேயே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா, பாபா ஏற்றுற நெருப்பு தான் இன்றைக்கி வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கா, அது இடையில எதுவும் அணையவே இல்லையா, தினமும் அது எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கூட ஒரு சில பேர் கேட்குறாங்க. எப்போதுமே துணியில் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது திகு திகுன்னு அதான் அந்த கொழுந்து விட்டு எரியுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து எரியாது. எப்போதுமே அதில் அந்த அந்த கங்குன்னு சொல்லுவாங்களா, அந்த நெருப்பு பிளம் நெருப்பு அந்த வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எனக்கு சொல்ல தெரில எப்படி வார்த்தையால், அந்த நெருப்பு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். காலையில் ஒரு முறை வந்து துணி பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் ஈவினிங் டைம்லேயும் துணி பூஜை பண்ணுவாங்க. ஈவினிங் ஆரத்திக்கு முன்னாடியும் பண்ணுவாங்க. காலையில் 4 மணிக்கு வந்து பாபாவுக்கு மணி அடித்து, துவாரகாமாயில மணி அடிப்பாங்கள்ல பாபா எந்திரிக்கும் போது, அந்த டைம்லேயும் துணி பூஜை பண்ணுவாங்க. இப்போ அந்த துணியிலேருந்து அவன் இப்படியே நடந்து வந்தோம் அப்படின்னா, இப்போ இங்கே நான் காமிக்கிறேன் பாருங்களேன், இங்கே தான் வந்து பாபாவோட சமாதி வந்து அமைந்திருக்கு. இந்த இடத்துக்கு நேராக தான் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோபுரம் இருக்கும். பாபாவோட சமாதிக்கு மேலே தான் அப்படியே நேராக அந்த கோபுரம் இருக்கும். இந்த இடம்தான் சரியாக வந்து பார்த்திங்கன்னா பாபாவோட சமாதி இருக்குது. உள்ளுக்குள்ளே இந்த பில்டிங் தெரியுதுல்ல, இந்த பில்டிங்குள்ளே தான் பாபாவோட சமாதி இருக்குது. நம்ம இங்கே தான் போயிட்டு சாமி கும்பிடுவாங்க. ஆரத்திலாம் புக் பண்ணிவிட்டு பாபா சமாதிக்கிட்ட அங்கே இருக்க பாருங்கள், பாபாவோட மூர்த்தியெல்லாம் சிலையெல்லாம் இருக்கும்ல, நம்ம எல்லாம் வீடியோலலாம் பார்த்துருப்போம், ஃபோட்டோலாம் பார்த்துருப்போம்ல, அதான் இந்த பில்டிங்குள்ளே தான் இருக்குது. சரியாக நம்ம அதுக்கு வெளியே தான் நின்று இப்போ வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். மேலே ஒரு வேப்ப மரம் தெரியுது பாருங்கள். இருங்க, நான் பக்கத்தில் வந்து நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த வேப்ப மரம் தான் பாபாவோட குருஸ்தான் வேப்ப மரம். வேப்ப இலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. கீழே விழுந்தாலும் வந்து கீழே வந்து விழுகாது. மேலேயே வந்து கம்பி மாதிரி வேலி மாதிரி போட்டிருப்பாங்க, அதுலேயே வந்து விழுந்துடும். அதை தாண்டி ஏதாவது 1-2 இலை தான் வெளியே வந்து விழுகும். அதை எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் வந்து போட்டி போடுவாங்க. அதுவும் அந்த ஒரு சில சீசனில் தான் அந்த இலையுதிர் காலம்னு சொல்லுவோம்ல, இலை வந்து காஞ்சி அந்த சருகாகி அந்த விழுகிற அந்த டைமில் தான் விழுகும். அப்படி இல்லைன்னா ரொம்ப காற்றடிக்கிறப்ப தான் விழுகும். ஆனால் அதையும் எடுக்கிறதுக்கு மக்கள் வந்து நின்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓரளவுக்கு மேலே நிற்கவும் விட மாட்டாங்க, போக சொல்லிடுவாங்க. இந்த இங்கே இருக்க பாருங்களேன், இதான் சரியாக சொல்ல போனோம்னா குருஸ்தான். நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே தான் பாபாவோட பாதுகையும் இருக்குது. பாபாவோட பாதுகை இங்கே எப்படி வந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம எல்லாம் நல்ல சச்சரிதத்தில் வந்து படிச்சிருப்போம், நிறைய கதைகளும் கேட்டிருப்பீங்க. அங்கே தான் பாபாவோட பாதுகை வந்துருக்கு. வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு அப்படியே முன்னாடி வந்து பாபாவோட பாதுகை இருக்கும். இருங்க, இன்னொரு முறை வேப்ப மரத்தை காமிக்கிறேன்.
தெரியுதுங்களா? பாபாவோட குருஸ்தான் வேப்பமரம் இதுதான். நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். கோபுரமும் கொஞ்சம் தெரியுது பாருங்கள். இப்போ துவாரகாமாயிலேருந்து இப்போ நம்ம நடந்து போகிறோம்ல, இந்த வழியாக தான் பாபா என்ன பண்ணுவார், லெண்டி தோட்டத்துக்கு வந்து போவார். பாபா வந்து 3 வருஷம் கடுமையாக உழைத்து தான் அந்த லெண்டி தோட்டத்தை வந்து உருவாக்குனார். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடினமான வந்து ஒரு உழைப்பு வந்து கொடுக்கணும். அப்போ தான் நம்ம நினச்ச காரியத்தை வந்து அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கடினமாக உழைப்பு போடும்போது, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும்போது அதை நெகட்டிவாக பேசுகிறதுக்கு மக்கள் ஒரு சில பேர் வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அது எதையும் காதில் வாங்கிக்காமல் நம்மளோட உழைப்பை போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி தான் லெண்டி தோட்டம். அந்த லெண்டி தோட்டத்துக்கு சாய் வந்து தினமும் காலையிலையும் அப்புறம் மாலை நேரத்துலையும் 2 முறை வந்து நடந்து போவாராம். இந்த வழியாக தான் நடந்து போவார். லெண்டி தோட்டத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து நிறைய பேர் இதான் லெண்டி தோட்டமானு கேட்குறாங்க. இது வந்து முனிசிபல் ஒரு பார்க், ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே உள்ளுக்குள்ளே நல்லாயிருக்கும், போய் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். நம்ம இன்னொரு நாள் நான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ஷீரடிக்கு வரவங்களே வந்து பாபா வந்து பிக்ஷை எடுத்த வீடு, பாயாஜி அம்மா வீடு, அப்புறம் ஷாமா வீடு, மகிழ்ஷாபதி அவங்க சமாதி அமைஞ்சிருக்கிற இடம், இந்த இடம்லாம் வந்து நிறைய பேர் தெரியல. அது மட்டும் இல்லாமல் கண்டோபா கோவில், அப்புறம் லக்ஷ்மி கோவில்லாம் ரொம்ப முக்கியம். அங்கெல்லாம் நிறைய பேர் வந்து போக மாட்றாங்க. எங்கே இருக்குன்னு தெரியல. ஒரு சில பேருக்கு வந்து இங்கே கூட சுற்றி காமிக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் போயிடுறாங்க. அதாவது மொழி பிரச்சனை, இங்கே மராட்டி ஹிந்தி தான் பேசுகிறாங்க, அதனால் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நான் ஒரு பதிவு வந்து போடுறேன். ஒரே பதிவில் நம்ம அப்படியே ஷீரடியை முழுவதுமாக சுற்றி பார்த்துடலாம். நீங்கள் அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு இங்கே யாரோட உதவியும் தேவைப்படாது. நீங்கள் ஷீரடியை வந்து, அதாவது ஷீரடியில் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். ஏன்னா பாபா இங்கேயே வாழ்ந்த இடம், சரிங்களா? ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அடிக்கடிக்கு வந்து ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. அது எல்லாம் நமக்கு தெரியாது, அதாவது எனக்கு தெரியாது. முக்கியமான இடங்கள் அது மட்டும் நான் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்த்துட்டிங்கனாலே, அதாவது நாளைக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன், அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே நீங்கள் யாரையும் கேட்கவே வேணாம், நீங்களே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துடலாம். முக்கியமான இடங்கள் மட்டும், அதாவது எனக்கு தெரிஞ்சு முக்கியமான இடங்கள் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஷிரடியே ஒரு முக்கியமான இடம் தான். அடிக்கடி ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். அதை பற்றிலாம் நிறைய பேர் நிறைய ரிசர்ச்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பண்ணியிருக்காங்க, இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டோம், லெண்டி தோட்டம் வந்துட்டோம். இங்கே இருக்க பாருங்களேன் கிணறு. இந்த கிணறுல இருந்து தான் பாபா வந்து தண்ணி எடுத்து இந்த தோட்டத்துக்கு வந்து பாய்ச்சுவார். மூடி போட்டு மூடி இருக்காங்க பாருங்கள். மக்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே நீங்கள் வந்து பாபா பார்க்க நீங்கள் சமாதி மந்திருக்கு போனீங்க அப்படின்னா அங்கே சமாதி மந்திர் போயிட்டு அப்படியே குருஸ்தான்லாம் போயிட்டு லெண்டி தோட்டம்லாம் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் உள்ளுக்குள்ளெலாம் போகலாம். உள்ளுக்குள்ளே வந்து பாபா பயன்படுத்திய துணி, அப்புறம் அவர் பயன்படுத்திய அந்த பாத்திரம், அது சமைக்க பாபா சமைப்பார்ல அந்த பாத்திரம், அப்புறம் வந்து பாபா புகை குடிப்பார்ல புகை பிடிக்கிற அந்த மண் குழாய், இது எல்லாம் அங்கே வந்து வச்சுருப்பாங்க. மியூசியமில் வந்து வச்சுருப்பாங்க. அதுவும் நீங்கள் உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாபா மந்திர் மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சொல்லணுன்னா விநாயகர் சன்னதி இருக்கும். அப்புறம் வந்து சிவனுக்கு ஒரு சன்னதி இருக்கும். அப்புறம் வந்து சனீஸ்வரனுக்கு ஒரு சன்னதி இருக்கும். இப்போ துவாரகாமாயிலேருந்து அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பக்கத்துலேயே தான் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. நான் அடிக்கடி காமிச்சிருக்கேன். நம்ம துவாரகாமாயிலேருந்து அப்படியே பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோயில். அப்படியே இந்த பக்கத்து வந்தீங்கன்னா சாவடி இருக்கும். நிறைய பேர் சாவடினா என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றும் கிடையாது, நம்ம ஊர்லாம் சத்திரம்னு சொல்லுவோம்ல, அதான். அந்த பாபா இருந்த நேரத்தில் இதுதான் சத்திரமாக இருந்திருக்கு. இங்கே தான் வந்து மக்கள்லாம் தங்கி இருந்திருக்காங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பாபாவுக்கு வந்து பெண்கள் சைடு தான் ஆரத்தி நடக்குமா. ஆண்கள் சைடுக்கு தனியாக, பெண்கள் சைடுக்கு தனியாக தங்குறதுக்கு சத்திரம், அதான் சாவடி. இது பாபா இருந்தப்பலேருந்து பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு தனித்தனியாக தான் இருந்திருக்கு. அதை இன்றைக்கி வரைக்கும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பெண்கள் இப்படி தான் போகணும், ஆண்கள் இந்த பக்கத்து தான் போகணும். அப்புறம் அந்த ஆஞ்சநேயர் கோயில் பார்த்திங்கன்னா பாபா வந்து ஷீரடிக்கு வரத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாபா ஷீரடிக்கு வந்தப்போ ஒரு சில நாட்கள் அங்கே தங்கி இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து துவாரகாமாய்க்கு போனாராம். இதுவும் வந்து சொல்கிறாங்க. அப்படியே நம்ம அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா சாவடி தாண்டின உடனே இடது பக்கமாக திரும்பின உடனே லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி ஒன்று இருக்குது, ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலும் நிறைய பேருக்கு வந்து தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோவில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பூட்டியே தான் வச்சுருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பாபா இருக்கிறப்பலேருந்து இருந்துக்கிட்டு இருக்குது. பாபா இங்கே வரத்துக்கு முன்னாடிலேருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியாக தெரியல எனக்கு. ஆனால் பாபா இருக்கிறப்பலேருந்து இந்த கோவில் வந்து இருக்குது. லட்சுமி நரசிம்மர் கோவில் மிகவும் பழமையான ஒரு கோவில். முன்னெல்லாம் சரியாக காலையில் ஒரு நேரத்தில், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பூஜையெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போல்லாம் பூஜையெல்லாம் சரியாக நடக்கிறதில்ல. என்ன காரணம்னு தெரியல. இப்போ தான் நரசிம்மர் ஜெயந்தி வந்தது. அன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமாக அன்னதானம் நடந்தது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நிறைய பேர் நிறைய கீர்த்தனைகள், பஜனைகள் நல்லா நடந்தது. ரொம்ப விசேஷமாக வந்து கொண்டாடினாங்க நரசிம்மர் ஜெயந்தியை. சாமி தெரியும்னு நினைக்கிறேன். இப்பயும் பூட்டி தான் இருக்குது. வெளியே இருந்தே உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். லட்சுமி நரசிம்மர் தெரியுறாருங்களா? சாமி கும்பிட்டுக்கோங்க. லட்சுமி நரசிம்மர் கோவில் சாவடி பக்கத்துலேயே தான் இருக்குது. இன்றைக்கும் சீரடியில் வந்து மழை தான். இப்போ தான் மழை வந்து விட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் மழை ஸ்டார்ட் ஆகிரும்னு நினைக்கிறேன். கடந்த 3-4 நாட்களாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சரியான மழை மதியானம்லாம் இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு. திரும்பவும் நைட் வந்து மழை வந்துடும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஜெயகரன் அவர்களுக்கு இன்றைக்கி வந்து 53வது பிறந்த நாள். ஜெயகரன் அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்தில் இருக்க அனைவருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவங்களோட தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகி உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு அவருக்காகவும் அவரோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜெயகரன் அவர்களுக்கு நம்ம சாய் குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்றைக்கி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது. என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரி இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க இருக்குது. இன்றைக்கி வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்து அவங்க வீட்டிலேருந்து நமக்கு நல்ல செய்தி வரணும், அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு, ஒரு குட்டி ராதையோ குட்டி கண்ணனோ நம்ம சாய் வந்து கொடுக்கணும்னு நம்ம சாய்கிட்ட இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சகோதரி நல்லபடியாக வந்து குழந்தையை பெற்றெடுக்கணும். அவங்களோட அத்தை, அதாவது மாமியார் தான் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க பிரார்த்தனை பண்ண சொல்லி. அதாவது அவங்களோட மகனுக்கு வந்து குழந்தை வந்து பிறக்க போகுது, அவங்களோட மருமகளுக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது. அவங்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அம்மாவோட மருமகளுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு நம்ம எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்லபடியாக குழந்தை பிறக்கும், நல்ல செய்தி அவங்க சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்கணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கணும், சொந்த வீடு கேட்குறவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கணும். இது மட்டும் இல்லாமல் எல்லாமே குழந்தைகளோட படிப்பாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், மன நிம்மதியாக இருக்கட்டும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரணும், கடன் தொல்லைகள் நீங்கணும், முக்கியமாக போட்டி பொறாமையிலேருந்து தப்பிச்சு நிம்மதியாக வாழணும். அதான முக்கியம். இந்த கலிகாலத்தில் நம்ம ஒதுங்கி போனாலும் நம்மளை வந்து வாழ விட மாட்றாங்கல்ல, அதுக்காகவும் நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எங்களுக்கும் எங்கள் சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் பாதுகாப்பு அரணாருங்க சாயின்னு நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பதிவோட ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி முடிஞ்சால் நாளைக்கு ஷீரடியை முக்கியமான இடங்கள், கோவிலை சுற்றி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் ஒரே பதிவில் நான் காமிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா எதுக்காக முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறேன்னா, மழை இங்கே எப்போ பெய்யுதுன்னே தெரியல. கண்ணாபின்னான்னு மழை பெஞ்சிட்டு திடீர்னு ஒரு மணி நேரம் அடித்து ஊற்றுது, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் மழை இல்லை, அப்புறம் திரும்பி மழை தூர ஆரம்பிச்சிருது. மழை பெய்யலை அப்படின்னா நாளைக்கு நான் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் வீடியோவோட லென்த் அதிகமாக தான் போகும், ஆனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் குரு சரித்திரம் ஆரம்பிக்க போகிறோம் வியாழக்கிழமை. அப்புறம் சனிக்கிழமை காலையில் நம்ம நர்மதா நதிக்கரையில் உட்காந்து தவணமஞ்சரி பாராயணத்தை நிறைவு செய்ய போகிறோம். இது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. நீங்களும் ஆத்மார்த்தமாக வீடியோ பார்ப்பதன் மூலமாக வந்து கலந்துக்க போகிறீங்க. வீடியோ மூலமாக ஆத்மார்த்தமாக நீங்களும் கலந்துக்க போகிறீங்க. அதனால் நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.